அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நீ நம்ம பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலேருந்து முக்கியமான ஒரு நாற்பது நாட்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பன்னாட்டு சங்கத்தின் செயலகம் உள்ள இடம். பன்னாட்டு சங்கத்தின் செயலகம் உள்ள இடம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜெனீவா. அடுத்த வினா, அமெரிக்கா ஈராக் போர் நடைபெற்ற வருடம். அமெரிக்கா ஈராக் போர் நடைபெற்ற வருடம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த வினா, தமிழ் செம்மொழி என வாதாடிய முதல் நபர் யார்? தமிழ் செம்மொழி என வாதாடிய முதல் நபர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர். அடுத்த வினா, சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் கட்டுரை எழுதியவர் யார்? சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் கட்டுரை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெரியார். அடுத்த வினா, பூமி சுழல்வதால் ஏற்படும் விசையின் பெயர் என்ன? பூமி சுழல்வதால் ஏற்படும் விசையின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கொரியாலிசிஸ் விசை. ஆறாவது வினா, இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் உள்ள இடம் எது? இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் உள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஃபரிதாபாத். அடுத்த வினா, தமிழ்நாட்டின் தங்க மணல் கடற்கரை எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் தங்க மணல் கடற்கரை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நாகப்பட்டினம். அடுத்த வினா, இந்தியாவில் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதி எது? இந்தியாவில் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சின்னக்கல்லார். இது ரெண்டு ஆப்ஷன் ஒன்று தான், ஆப்ஷன் சி. அடுத்த வினா, நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். பத்தாவது வினா, பின்னடையும் பருவக்காற்று காலம் எது? பின்னடையும் பருவக்காற்று காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. அடுத்த வினா, அரசியலமைப்பு பிரிவு முப்பத்தி ரெண்டில் குறிப்பிடப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து நீதி பேராணைகள். பன்னெண்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யார்? ஒரு முக்கியமான வினா. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உச்ச நீதிமன்றம். பதிமூன்றாவது வினா, தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
பதினாலாவது வினா, பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை உருவாக்கியவர் யார்? பாகிஸ்தான் என்ற வார்த்தை பதத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ரஹ்மத் அலி. பதினஞ்சாவது வினா, இந்தியா திணைப்பயிர்களின் ஆண்டாக அனுசரித்தது எந்த ஆண்டு? இந்தியா திணைப்பயிர்களின் ஆண்டாக அனுசரித்தது எந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. திணைப்பயிர் ஆண்டா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டை அனுசரித்தது. பதினாறாவது வினா, இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வங்கதேசம். பதினேழாவது வினா, இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மும்பை. இந்தியாவின் நுழைவாயில் மும்பை. அடுத்த வினா, இந்தியா எப்போது டங்கல் திட்டத்தில் கையெழுத்திட்டது? இந்தியா எப்போது டங்கல் திட்டத்தில் கையெழுத்திட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. டங்கல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பத்தொன்பதாவது வினா, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை டேஸ் ஆவார். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜாராம் மோகன் ராய். இருபதாவது வினா, உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் நாடு எது? உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கியூபா. அடுத்த வினா, நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் ஷரத்து எது? நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஷரத்து முன்னூற்றி அறுபது. அடுத்த வினா, இந்தியாவின் சிற்பி யார்? ஒரு முக்கியமான வினா. இந்தியாவின் சிற்பி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நேரு. இந்தியாவின் சிற்பி நேரு. இருபத்தி மூன்றாவது வினா, ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம் எது? ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மேல்பட்டு. அடுத்த வினா, கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் எது? கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாமக்கல் மாவட்டம். கொல்லிமலை நாமக்கல் மாவட்டம். இருபத்தஞ்சாவது வினா, தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் எது? தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிறுதானியங்கள். அடுத்த வினா, பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜிம் ஓ நெயில். அடுத்த வினா, இந்தியாவில் வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இந்தியாவில் வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை option A Sir James Wilson.
இருபத்தெட்டாவது வினா, நவீன சீனாவின் தந்தை யார்? நவீன சீனாவின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டாக்டர் சன்யாட்சன். நவீன சீனாவின் தந்தை டாக்டர் சன்யாட்சன். இருபத்தி ஒன்பதாவது வினா, பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தி ஹேக். பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் தி ஹேக்கில் அமைந்துள்ளது. முப்பதாவது வினா, பாலின விகிதம் சரியாக ஆயிரமாக உள்ள மாவட்டம் எது? பாலின விகிதம் சரியாக ஆயிரமாக உள்ள மாவட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிவகங்கை. முப்பத்தோராவது வினா, கோவில் நுழைவு நாள் எப்பொழுது? இது ஒரு முக்கியமான வினா. கோவில் நுழைவு நாள் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு. அடுத்த வினா, பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரப்பர். அடுத்த வினா, உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ்நாடு. அடுத்த வினா, மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி எது? மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தலா வருமானம். முப்பத்தஞ்சாவது வினா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆசிய சந்தைகளை இந்தியா அணுக ஒரு நுழைவு வாயிலாக இருக்கும் துறைமுகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சபகார். அடுத்த வினா, இந்தியாவிற்கும் தென்கிழக்காசிய நாடுகளுக்கும் பாலமாக உள்ளது எது? ஒரு முக்கியமான வினா. இந்தியாவிற்கும் தென்கிழக்காசிய நாடுகளுக்கும் பாலமாக உள்ளது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மியான்மர். அடுத்த வினா, பாண்டுங் பிரகடனம் கையெழுத்தான ஆண்டு. பாண்டுங் பிரகடனம் கையெழுத்தான ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. பாண்டுங் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. முப்பத்தெட்டாவது வினா, இந்திய வெளியுறவுக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. முப்பத்தி ஒன்பதாவது வினா, மேலவை உறுப்பினராவதற்கு குறைந்தபட்ச வயது. மேலவை உறுப்பினராவதற்கு குறைந்தபட்ச வயது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முப்பது வயது. கடைசி வினா, மக்களவை தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது எது? மக்களவை தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சு வயது. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலேருந்து மிக முக்கியமான நாற்பது வினாக்கள் டெஸ்ட் வடிவில் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றபடி சந்திப்போம்.